அவரை பார்க்கலாம் தான் போற அவர் இரண்டு காலகளை கூட நல்லா பூ

எி எல்லாம் சாவடிக்க பயணம் சரி ஏறி தனக்கு அப்படியே

பேதை கொடி படைத்தவர் சங்கராபரன் என்று சொல்லக்கூடிய அந்த ராகத்தை பாடி சங்கரனையை நேரில் உனது தந்தை கிடையா என்னங்க என்னுடைய தந்தை சைலாய் தீவிர பட்டத்தைப் பெற்றவர் உனது தந்தை ஆஹ் என்னங்க அப்படி இருந்த என்னுடைய தந்தைக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை சைலான் சைலான் அடியே ஜக்காய் திமாத சொர்மாத்தான் இருங்களா

சில பேர் கையை தட்டுவாங்க ஆமா காலை தட்டுவாங்க ஒரு இசை அதான் ஆமா நாங்க அப்புடி இசைக்கு ஒரு நாள் என்ற காரணத்தை அந்த சிவபெருமான் இசைக்கு உருங்க யாரோ தவம் செய்து கொண்டு காலத்தை கேட்டு அந்த நேரத்திலே

அங்கரா தானியா இந்த நடகத்துக்கு காரணம் என்ன என்று கேட்டார்கள் என்னுடைய தந்தை அம்மலையை அசக்கியதால் அங்கே நடுக்கம் ஒரு நடக்கம் பரமன் பார்த்தார் பெண்ணே என்னுடைய பக்தன் சிவபக்தன் சிறந்த சிவபக்தனி ராவணன் தான் இந்த மலையை அசைத்து கொண்டிருக்கான் அட அப்படி சொல்றாரங்க அந்த நேரத்திலே அந்த நாரதன் மீண்டும்

இரண்டாவது ஈஸ்வரன் யாரு என்னுடைய தந்தை ராபனேஸ்வரன் பிரதீஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்றதால் பிரதீஸ்வரன் மூன்றாவது ஒரு ஈஸ்வரன் சனீஸ்வரன் நான்காவது ஒரு ஈஸ்வரன் எத்தனை செல்வங்கள் எத்தனை பணக்காரன் இருந்தாலும் உலகத்தில் தான் கோட்டீஸ்வரன் ஆமாங்க

எப்பொழுது நான் அழைத்து நீ மண்டுகம் போல இருந்தாயோ நீ மண்டுகமாக போக கடவுள் சாபம் கொடுத்தம் கொடுத்துட்டாங்க மண்டுகணம் என்ன என்ன தெரியுங்க சாபல